ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சுங்க.
ஐயோ. Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. உங்கள் எல்லாத்தையும் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்தில், அதாவது பவானி சாகரில் இருக்கிற நம்ம தோட்டத்தில் தாங்க நம்ம இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைட்டிலு தம்ப்நெயில் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அதே தாங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம சமையல் வீடியோ ஒன்று வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். காலையிலேயே வந்து நான் வரேன்னு சொல்லிட்டு மீனை எடுத்து வைக்க சொல்லிட்டேன். அதே மாதிரி மீன் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 4-5 ஜிலேபி இருக்குது. அதை வெட்டி எடுத்து கொண்டு போய் நம்ம சமைச்சு சாப்பிட்டு இந்த ஆற்றுல அப்படியே குளிச்சுட்டு நம்ம அப்படியே இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எடுக்க போகிறோம். ஸோ நம்ம ஊரோட அந்த அழகையும் உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன், பாருங்கள். நான் இப்போ வந்து வீட்டிலேருந்து மீன் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருங்க, அப்படியே பேக் கேமரா மாற்றுறேன். கைஸ், ஆக்சுவலாக அங்கே வந்து இன்ஜின் ஓடிட்டுருக்குங்க. சவுண்டு உங்களுக்கு சட்டு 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 சட்டுன்னு கேட்டிருக்கோம். தண்ணி காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம எடுத்துகிட்டு வந்த மீன். ஸோ வீட்லேயே வச்சு வெட்டலாம், பட் ஆனால் தண்ணி ஓவராக செலவாகும். இவ்வளோ தண்ணி இருக்கும்போது நம்ம ஏன் அங்கே வச்சு வெட்டணும்னு சொல்லிட்டு முட்டியும் மீனையும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். இது எதுக்குன்னா, நம்ம மீனெல்லாம் வெட்டி முடிச்சிட்டுங்க. அப்படியே ஆற்றுல ஒரு குளியல் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சோப்பையும் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிற மீன். எல்லாமே ஜிலேபி தாங்க. ஒரு கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் போடுறது கஷ்டமாக இருக்குது. கிம்பல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு கிம்பல் இருக்குது, பட் ஆனால் அது உடஞ்ச கிம்பலாக இருக்குங்க. அதனால் இப்போ கையில் பிடிச்சி எடுக்க வேண்டிய நிலமை. கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஜிலேபிக்கு மேலே இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது மீன் அப்படின்ட்டு. <laughs> இந்த மீனை தான் இப்போ இன்றைக்கி நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம அப்படியே வெட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபோனை எங்காவது செட் பண்ணணும். எங்கே செட் பண்ணுறதுன்னு தெரியலையே. இதுதான் பிரச்சனை. தனியாக ஒருத்தன் வீடியோ எடுக்கிறனாவே இப்படி தான் இருக்குங்க. ரொம்ப ஃபோன் பிடிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளாம் எங்காவது ஃபோனை செட் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ இந்த மாதிரி தாங்க விளாகர்ஸ் எல்லாம் வீடியோ எடுப்பாங்க. கேங்காக இருந்தால் பிரச்சனை இல்லை, தெரியாது. பட் ஆனால் தனியாக எடுப்பாங்க பார்த்தீங்களா, என்ன மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி தான் எங்காவது செட் பண்ணி அப்புறம் தான் எடுக்கணுமே. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஓரம் கட்டிட்டுங்க, முட்டியை ஃபஸ்ட்டு ஒரு நிலையில் வச்சுருவோம்.
கடையா உட்காரு. ஜம்முன்னு உட்காந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம அப்படியே மீனை வந்து செகுலெல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த செகுலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செலாம்படிச்சிட்டு பீஸ் பீஸாக வெட்டிடலாம். குழம்புக்கு தான், அதனால் கொஞ்சம் பெரிய பீஸ் போட்டாலும் பிரச்சனை இல்லை. சில்லின்னா கொஞ்சம் சின்ன பீஸாக போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து வெட்ட ஆரம்பிக்கலாங்க. கைஸ் இங்கே பாருங்கள், மீனை எடுத்து முட்டி மேலே கூட இன்னும் வைக்கல. இப்போ தான் எடுத்து ஒரு மீனை வச்சுருக்கேன். எப்படி மோப்பம் முடிச்சானுங்கன்னு தெரியல. சைஸ் அங்கே பாருங்க, கேங் போட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நின்று எங்கேயோ வேடிக்கை பார்க்குற மாதிரி இங்கே வந்து நின்றுருக்கான் பாருங்க. டேய் உங்கள் ஐடியா தெரியும்டா எனக்கு, போங்கடா. அதோட மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குன்னா, நான் ப்ளீஸ் நான் ஒரு மீன் கொடுண்ணா, நான் அப்படியே கிளம்பிடுறேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நம்ம அப்படியே செலாம் படிக்க ஆரம்பிக்கலாம். செலாம் படிக்கிறதுக்கு ஒரு உச்சி தேடுற ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. குச்சியில் அடித்தா இன்னும் ஈஸியாக இருக்குது. கத்திலையும் அடிக்கலாம், இருந்தாலும் குச்சியில் அடித்தா நல்லாயிருக்குமே. இல்லை கல்லக்கெல்லாம் வச்சு தாங்க அடிக்கணும். சரி வாங்க, ஒரு 5-6 மீன் தான் இருக்குது, அப்படியே கல்லக்கெல்லாம் வச்சு அடிக்கலாம். என்ன எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் இவங்க இந்த இடத்துல செட் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வியூ எப்படி தெரியும்னு தெரில, பாருங்கள். ஐயோ டிஸ்பிளே இது போயிடுச்சுன்னா இருக்கிறது ஒரு செல்லு, காணாம பார்த்தா போச்சுன்னா அவ்வளோதான். ஓகே கைஸ், நான் இந்த செகில் அடிச்சுட்டு அப்புறம் வெட்டுறதுலேருந்து உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். கைஸ் இப்போ வந்து எப்படி எடுத்துகிட்டு இருக்கேன்னா, ஒரு நம்ம மீன் கொண்டு வந்தோம்ல, அந்த போசியில் வந்து போசியை வந்து குப்பரை கமுத்தி வச்சுருக்கேன். குப்பரை கமுத்தி வச்சு அந்த போசி மேலே நம்ம மொபைலை வந்து செட் பண்ணி இப்போ உங்களுக்கு வியூ காட்டிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து இப்படி தாங்க எடுக்க முடியுது. எல்லோரும் வீட்டில் அங்கே வேலை செஞ்சுட்ருக்காங்க காட்டில், இல்லைன்னா கூட அம்மாவாவது எடுக்க வைக்கலாம். அவங்கள போய் கூப்பிட்டா நம்மளே செருப்பு அடிப்பாங்க இப்போ போனால். அதனால் நம்மளே ஏதோ ஒன்று பண்ணி எடுத்துடலான்னு சொல்லி இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைஸ் பீஸ் இருந்தால் போதும். இங்கே பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் வந்து சின்ன பீஸ் லைக் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எப்பவுமே பெரிய பீஸ் தான். ஒரு மீன் சாப்பிட்டாலும் நறுக்குன்னு சாப்பிட்ட மாதிரி இருக்கணும். இவ்வளோதாங்க பீஸ் போட முடியுது. ஒரு மீன் 4 பீஸ் வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம கட் பண்ணி தோசையில் போட்டு கழுவிடலாங்க. மக்களே, நம்ம வந்து ஒரு வழியாக வெட்டியாச்சுங்க. இங்க பாருங்க, இதான் நம்ம வெட்டி. ஏய் அதுக்குள்ளே சாயிராம் பாரு இல்லறா. பாருங்க, ஓரளவுக்கு கழுவியாச்சு. இன்னும் கொஞ்சம் அப்படியே கழுவிட்டுங்க. அப்படியே கொண்டு இங்கேயே வச்சுட்டு அப்படியே குளிக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் நிற்கிறானா, இங்கே ஒருத்தர் இருக்கேன், இந்த அங்கே சைஸாக ஒருத்தன் பார்த்துட்ருக்கான். இங்கே ஒரு கேங் இருக்கா, அதுக்கப்புறம் அங்கே தூரத்தில் வருங்க, அங்கே ஒரு 4-5 பேர் நிற்கிறானுங்க. இவனுங்க 4-5 பேர்த்துக்கிட்ட அப்படியே விட்டுட்டு போனோம்னா வைங்களேன், திரும்பி வர்றதுக்குள்ளே வரட்டாமமே ஆளுக்கு ஒரு மூலையில் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போய் ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்ருப்பாங்க. அதனால் கழுவி வச்சுட்டுங்க, வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு பண்ணியிருக்கேன். பாருங்க, பார்க்குற பாருங்க, விட்டா சட்டிக்குள்ளேயே வந்துடுவான். டேய் போடாங்கிட்டு, நானே 4 மீனை வச்சுட்டு உருட்டிகிட்டு இருக்கேன், இவன் வேறு. மக்களே அவ்வளோதாங்க, நம்ம போய் வீட்டில் வந்து மீனை வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்படியே குளிச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு 4 முக்களி போட்டு அப்படியே சமையல் வேலையை ஆரம்பித்து சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்குங்க. தண்ணியில் ஆடினா பசி எடுக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ போய் ஆடுறோம் பாருங்க, கண்டிப்பாக பயங்கரமாக பசிக்கும். அந்த பசியிலேயே போய் மீனை செய்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். ஐயோ செல்லு பூரா தண்ணி ஆயிடுச்சுங்க கேமராவில். கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து குளிச்சாச்சு. இனி அடுத்து போய் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை சமைக்கிறதா. வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். மக்களே, நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புளி வந்து கொஞ்சம் மேலே எடுத்து அப்படியே ஊற வச்சுருக்கோம். இது அப்படியே வந்து கரைச்சி போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் மறிச்சிக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட மீன் எப்பவும் போல் பாருங்க. ஸோ இந்த சட்டியில் தான் நம்ம சமைக்க போகிறோம். மிளகாய் எங்கே? மிளகாய் காணும். அவ்வளோதாங்க, வெங்காயம் மிளகாய் எல்லாம் தொளிச்சாச்சு. நம்ம சட்டி எடுத்து வச்சு அப்படியே சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிடலாங்க. ஓரளவு குண்டுனா ஊற்றினா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதனால் சேர்த்து ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் மேலே கடுகு போட்டுக்கலாங்க. கொதிக்க ஆரம்பிச்சிட்டான். அடுப்பில் வைக்கிற தீங்கிறங்காட்டிக்கு நல்லாவே டக்கு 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 டக்குன்னு சூடாகுதுங்க. இது நம்மளாம் சிம்மிலலாம் வைக்க முடியாது, அப்படியே வச்ச காட்டிலேயே அப்படியே வச்சுட்டு போட்டே இருக்க வேண்டியதுதான்.
பொடியை போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு. இதுவும் பத்தாது, இப்போதைக்கு போடுவோம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து அப்படியே போட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல கொதி வரும். பதமாக வெந்துட்டு ஒரு நல்ல பதத்துக்கு வெந்த உடனே நம்ம வந்து மீனை எடுத்து பார்த்துட்டு இறக்கிடலாம். கைஸ், போட்டதெல்லாம் அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே மீனை எடுத்துகிட்டு வந்து போட்டு உள்ளே அப்படியே வேக விடுவோம். எல்லா மீனையும் போட்டுடலாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம அப்படியே லைட்டாக அந்த பொடி வந்து மீனில் படுற அளவுக்கு நம்ம அப்படியே ஜஸ்ட்டு ரொம்ப கிளறாமல் லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. என்னை முழு சமையல்காரனாகவே இந்த வீடியோ மாற்றிருச்சு. கரண்டி பார்த்தீங்கன்னா தோசை திருப்பி போட்டு கிளறிட்டு இருக்கேன் நான். அவசரத்துக்கு ஒன்றும் சிக்கல. போகிற அளவுக்கு நல்லாவே வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு இறக்கணும்னா வேலையும் முடிஞ்சுது. நம்ம வாட்டு அப்படியே சாப்பாடை போட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். கைஸ், ஒரு வழியாக நம்ம ஃபுல்லாக வந்து மீனை வந்து சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டிலே சாப்பிட்ருக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை விட்டுட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இருங்க ரொட்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், சின்ன ஒரு குண்டால நம்மளுக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச மீன் குழம்பு, அதுக்கப்புறம் இங்கே தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு சொம்பு ஒரு வாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கேயே இப்போ உட்காந்து நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்க, அங்கே ஒருத்தன் பம்மிட்டு பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. டேய், என்னை விட்டு சாப்பிட்றியாடா அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை, எனக்கு பசிக்குது. கொஞ்சம் சாப்பாடு போட்டாச்சு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக இப்போ ஒரு அளவாக இந்த இதுக்கு மட்டும் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சாப்பிட்றது. மீன் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா நெகு நெகுன்னே வெந்துருச்சு.
ரைட்டு, டேஸ்ட் இன்னும் பார்க்கல, இருங்க பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் என்ன சமையல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள் எவ்வளோ பதமாக வந்திருக்குன்ட்டு. இப்போ அப்படியே இதை கொஞ்சம் லைட்டாக எடுத்து இப்போ இந்த சாப்பாட்டில் வச்சு அதை மூடி கொஞ்சம் குழம்பு ஆட் பண்ணி எடுத்து வாயில் ஓட்டோம்னா நல்லாவே இருக்குங்க. இவன் வேறு ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கான், அவனுக்கு ஒரு வாய் வச்சிடலாங்க. இந்தாடா விட்டா கையை கடிச்சிரும் போல, சாப்பிடு. ஜிலேபி வந்து ஏன் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா சாப்பிட்றதுக்கு அதில் முள் கம்மி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பட் ஆனால் தெரியாதவங்களுக்கு அதில் முள் கம்மி மற்ற மீனை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இந்த மீனவே நிறைய பேர்த்துக்கு சாப்பிட தெரியாமல் தொண்டையில் போய் சிக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. டேய் போடாங்கிட்ட இங்கே பாருங்களேன் எப்படி பார்த்துருக்கேன் பாருங்க. பக்கத்தில் சட்டியை வச்சுட்டு உட்காந்துருக்கேன் நான். ஆத்தோர மீனில் நம்ம என்னதான் வந்து டேஸ்ட்டாக அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம், இந்த தண்ணிக்கு இந்த இடத்துல வந்து மீன் பிடிச்சி இதே இடத்துல வந்து சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து நம்ம இனத்தை தான் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துனாலும் அந்த டேஸ்ட் வந்து வராது. அது என்னமோ தெரியல, இங்கேருந்து வெளியே போனால் அந்த டேஸ்ட் எங்களுக்கே வர்றதில்ல, இங்கே மட்டும்தான் வருது. ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து நான் இதோட என் பண்ணிக்கிறேன். வந்து பாதி சாப்பாட்டோட முடிச்சாச்சு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம மீன் பிடிச்சி அதை வெட்டி அதுக்கப்புறம் வந்து சமைச்சு சாப்பிட்ருப்போம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். டேய் பாய் சொல்கிறா, பாய் சொல்லு. இவன் வந்து பெய்டு ஆக்டருங்க, சொன்னால் எல்லாத்தையும் செய்வான். இப்போ வந்து சாப்பாடு நீ எனக்கு கொடுக்காம நீ பேசிகிட்டு இருக்க, அதனால் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி உட்காந்து வேடிக்கை வந்துட்டு இருக்கான். சரிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே இருக்கிற சாப்பாட்டையும் சாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேங்க. Bye bye.